அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு தான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இதில் நூறு கேள்விகள் கொண்டு வந்திருக்கேன். இந்த நூறு கேள்விகளுக்கு உங்களுக்கு எத்தனை கேள்விகள் தெரியுது அப்படிங்கிறத மறக்காமல் என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் வந்து பண்ணிடுங்க. சரியா? நம்மளுக்கு எக்ஸாமுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ படிக்காதவங்க இனிமேலாவது இந்த இருபது நாளில் படித்தா கூட உங்களால் வேலை வந்து வாங்க முடியும். ஓகேவா? சரி, நம்ம டேரெக்டாக வந்து கொஸ்டினுக்குள்ளே வந்து போயிடலாம். முதல் கேள்வி, பயோடெக்னாலஜி தமிழ் சொல் தருக. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது தான். என்ன அப்படின்னா உயிரி தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. பயோடெக்னாலஜி அப்படின்னா உயிரி தொழில்நுட்பம். இரண்டாவது கேள்வி வந்து பாருங்கள், கர்டசி தமிழ் சொல் தருக. நம்ம யூஸ் பண்ணுற வேர்டு தான் கர்டசி. ஒரு கர்டசி கூட இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? கர்டசி அப்படின்னா நற்பண்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மடு மாடு குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியானதை தேர்வு செய்க. மடுனா ஃபஸ்ட்டு என்ன, ரெண்டாவது மாடு அப்படிங்கிறது. மடு அப்படிங்கிறது இங்கே எதை குறிக்குது அப்படின்னா நீர்நிலையை குறிக்குது. சரியா? நீர்நிலையை குறிக்குது. ரெண்டாவது மாடு அப்படிங்கிறது எருதை வந்து குறிக்குது. ஓகேவா? அதே மாதிரி மாடுக்கு வந்து இன்னொரு ஒரு அர்த்தம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செல்வம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மாடுக்கு தமிழில் செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குது. இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பொருத்தமான சொற்களை கொண்டு பின்வரும் தொடர்களை நிரப்புக. தோப்பு, தோட்டம், கூட்டம், படை. இந்த நாலு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நாளை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நாலுல நம்ம வந்து ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு கள்வர்கள் டேஷ் சென்றனர். கள்வர்கள் எங்கே எப்படி போகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கள்வர்கள் எப்படி போகிறாங்க அப்படின்னா கூட்டமாக சென்றனர் அப்படின்னு சொல்லி வரணும். அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு மூணாவது. சரியா? அடுத்து மா டேஷ் குயில்கள் குவின. மா தோப்பு, தோப்புன்னு வரணும். சரியா? மாந்தோப்பில் குயில்கள் கூவின அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? ஸோ செகண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாவது. அடுத்து காலாட், இது நம்மளுக்கு தெரியும். காலாட் படை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லணும். காலாட் படை விரைந்து சென்றது. அடுத்து வந்து பாருங்க, மல்லிகை, மல்லிகை என்ன வரணும்? தோட்டம். மல்லிகை தோட்டம் மலர்ந்து மனம் வீசியது அப்படின்னு சொல்லி வரணும். ஸோ மூன்று ஒன்று நான்கு இரண்டு அப்படிங்கிறது சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் எந்த சொற்கள் செயலுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார்? அதாவது நன்னூலார் நம்மளுக்கு தெரியும். சரியா? அந்த நன்னூல் அதை எழுதினவர் நன்னூலார் எந்த சொற்கள் செயலுக்கே உரியன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உரிச்சொல், உரிச்சொல் அப்படிங்கிறது செயலுக்கே உரியன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. காலக்கணிதம் பாடலில் இடம்பெற்றுள்ள சரியான வரியை தேர்வு செய்க. இது காலக்கணிதம் நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஓகேவா?
அதில் கரெக்டான வரி என்னன்னு கேட்குறாங்க. பொன்னினும் விலைமிகு பொருளேன் செல்வம் அப்படிங்கிறதான் கரெக்டான வரி, கண்ணதாசன் எழுதின வரி. சரியான தொடரை தேர்ந்தெடு. கரிசல் இலக்கியம் என்பது என்ன? இந்த நாலு இதில் என்ன வந்து வரும்? நாலில் என்ன வரும் அப்படின்னா காய்ந்தும் பெய்தும் கெடுக்கும். கரிசல் இலக்கியம் அப்படிங்கிறது காய்ந்தும் பெய்தும் கெடுக்கும். அடுத்து பொறுத்துக. நெடி, மழலை, வனப்பு, பூரிப்பு. இந்த சைடு மகிழ்ச்சி, அழகு, குழந்தை, நாற்றம். ஃபஸ்ட்டு நெடி அப்படின்னா இந்த மிளகாய்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நாற்றம் வந்து நெடி ஏறுதுடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெடி அப்படின்னா என்ன அர்த்தம்? நாற்றம் அப்படிங்கிறது. நெடினா என்னது? நாற்றம். அடுத்து ம மழலை. மழலைன்னா நம்மளுக்கு தெரியும் குழந்தை. ஓகேவா? அடுத்து வனப்புனா அழகு, பூரிப்புன்னா மகிழ்ச்சி. ஸோ நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தும் பொறுத்துக. உரு. நம்ம உரு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். என்ன பார்த்துருக்கோம்? உருனா அழகு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்மளுக்கு தொடர்ச்சியாக நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் உரு அப்படிங்கிறது அழகு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து தெரியும். சரியா? அடுத்து ரெண்டாவது போல அப்படிங்கிறது. போல அப்படின்னா பிளக்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். போலனா என்ன அர்த்தம்? பிளக்க. அடுத்து வங்கம். வங்கம்னா கப்பல். இதுவும் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறையா கேள்விகள் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து எல், எல்னு கொடுத்துருக்காங்க. எல் அப்படின்னா இரவு. சரியா? ஓகே. மூன்று நான்கு ஒன்று இரண்டு அப்படிங்கிறது சரியான விடையாக வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், ஒரு பேராகிராஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேராகிராஃப்லேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அஞ்சு கேள்வி வந்து கேட்பாங்க. அஞ்சு கேள்விகளுக்கு ஆன்சர் வந்து பண்ணணும். ஸோ பாஸ் பண்ணி பேராகிராஃப் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வாஸ்துக்கோங்க. ஏன்னா நான் வாஸ்தேன் அப்படின்னா நேரம் ஆயிரும். ஸோ நம்ம வேகமாக வந்து போயிடலாம். இந்த மாதிரி கேள்விகள்லாம் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா லட்டு கொஸ்டின் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து படிக்காமலேயே ஒரு அஞ்சு கேள்விகள் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. சரியா? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த அஞ்சு கேள்விகளை நீ எந்த ஒரு மிஸ்டேக்கும் வந்து விடக்கூடாது. அஞ்சுக்கு அஞ்சு அடிச்சிடணும். ஓகேவா? அஞ்சுங்கிறது கம்மி. ஏன் ரெண்டு டைம் பத்து கூட கேட்கலாம். நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு எப்படி வருதோ அதை பொறுத்தா இருக்குது. ஃபஸ்ட்டு, முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம் யாருடையது? யாருக்கு அப்படின்னா மனிதனுக்கு. மிருகங்களால் எதை காட்ட முடியும்? மிருகங்களால் கோபத்தையும் பயத்தையும் காட்ட முடியும். யாரை போல் நவரசங்களை காட்ட முடியாது? நம்ம மனுஷனை மாதிரி தான். மனுஷனை மாதிரி நவரசங்களை காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடம் எது? உணர்ச்சிகளோட பிறப்பிடம் எது? வேமா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பேராகிராஃப் வாசிக்கலைன்னா இதயம் அப்படின்னு போட்டுறது. சரியா? வராது. மூளை அப்படிங்கிறது தான் உணர்ச்சிகளோட பிறப்பிடம். அடுத்து, எவை இரண்டும் இணைந்து செயல்படுவதுதான் உணர்ச்சிகள். எவை இரண்டு அப்படின்னா மூளையும் உடலும் சேர்றதான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க.
பேதையார் எதிர்ச்சொல் தருக. பேதையார் அப்படின்னா அறிவற்றவர் அப்படிங்கிறது அர்த்தம், பொருள். ஆனால் இங்கே என்ன கேட்குறாங்க? எதிர்ச்சொல் கேட்குறாங்க. ஸோ இது வந்து அறிவுடையவர் அப்படின்னு சொல்லி வரும். முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத பெயரை கண்டறிக. முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத பெயர். இப்போ முப்பால் ஆசிரியர் யார்? திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ புலவர் இருக்குது, பொய்யல் புலவர் இருக்குது, மாதான பொங்கி இருக்குது. பாவலரேறு அப்படிங்கிறது வராது. ஏதான் ஏன் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரியா? எட்டு தொகையில் இடம்பெறாத இலக்கிய நூல் எது? எட்டு தொகையில் இடம்பெறாத இலக்கிய நூல். சார் சிலபஸில் இல்லை இல்லை நம்ம வந்து படிக்க தேவையில்லை அப்படின்னு வரக்கூடாது. இவன் ஜென்ரலாக கூட கேள்வி வந்து கேட்பான். சரியா? இதில் இடம்பெறாத நூல் எது அப்படின்னா முல்லைப்பாட்டு. ஏன் அப்படின்னா முல்லைப்பாட்டு அந்த பத்து பாட்டு வகையில் வந்து வரும். லேண்ட் பிரீஸ் தமிழ் சொல் தருக. லேண்ட் பிரீஸ் அப்படின்னா லேண்டுனால என்னது? நிலம்தான். சரியா? ஸோ நிலக்காற்று அப்படிங்கிறது. அடுத்ததாக டெர்மினாலஜி தமிழ் சொல் தருக. டெர்மினாலஜி டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல் அப்படிங்கிறது அர்த்தம். இலை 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 ஒளி வேறுபாடு. இந்த லீ வந்து வரக்கூடாது, இந்த லீ குண்டு லீ வந்து வரும். ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஃபஸ்ட்டு இலை வந்து நம்மளுக்கு தெரியும் என்ன அப்படின்னா அந்த செடியில் உள்ள இலை, தாவர உறுப்பு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது இலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இழைச்சி போகிறது, மெலிஞ்சு போகிறது. மூணாவது இலை வந்து பார்த்திங்கன்னா நூல் இலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்படிங்கிறப்ப ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரியான விடை. வென்றார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? வென்றார் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வெல் அப்படிங்கிறது. திருக்குறள் மூன்று பிரிவுகளை உடையது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இதுக்கு என்ன வினா வந்து நம்ம வந்து அமைக்கலாம். திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது அப்படிங்கிறது. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க ஒரு நாலு வரி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தன்வினை வாக்கியம் வந்து கேட்குறாங்க. இதில் எது தன்வினை வாக்கியம் அப்படின்னா சிறுவன் பாடம் படித்தான் அப்படிங்கிறது. பானை குயவனால் வனையப்பட்டது எவ்வகை வாக்கியம்? இந்த குயவனால், ஆள் அல்லது பட்டது இதெல்லாம் வந்துச்சுனாலே என்னது அப்படின்னா செயப்பாட்டு வினை வாக்கியம். கடலில் கரைத்த பெருங்காயம் உவமை கூறும் பொருள் என்ன? கடலில் பெருங்காயத்தை கரைச்சா என்ன ஆகும்? வேஸ்ட்டாக தான் போகும். கடலில் போய் நான் ஏன்டா பெருங்காயத்தை போய் கரைக்க போகிறேன் அப்படின்னு. ரைட்டா? ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா பயனின்மை, பயன் இல்லாமல் போயிடும். டெம்பஸ்ட் தமிழ்ச்சொல் தருக. டெம்பஸ்ட் டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. பாண்டியர்களின் கப்பற்படை தளம் எது? பாண்டியர்களோட கப்பற்படை தளம் கொற்கை. தன்மணல் இலக்கண குறிப்பு தருக. தன்மணல், தன்னா முதல்ல என்ன பொருள் தெரிஞ்சுக்கோங்க. தன்னா குளிர்ச்சி. சரியா? குளிர்ச்சியான மணல் இல்லைன்னா தன்மையான மணல் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? ஸோ இங்கே வந்து பண்பு தொகை, ஏன்னா இந்த பண்பு உருவு வந்து மறைந்து மறைந்து வந்திருக்கு, அதனால் பண்பு தொகை. சரியா? பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக. நாலு வரி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் எது பண்பு பெயர் இடம்பெற்றிருக்குது?
எது அப்படின்னா உயிர்களிடத்தில் அன்பு காட்டு. இந்த அன்பு அப்படிங்கிறது ஒரு பண்பை வந்து குறிக்கும். சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடர் ஆக்குக. எது சரி அப்படின்னா ஆப்ஷன் சி, அதாவது இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது அப்படிங்கிறது. இகழ்ந்தனர் வேர்ச்சொல் தருக. இகழ்ந்தனர் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் என்ன? இகழ் அப்படிங்கிறது ஆப்ஷன் சி. மீ எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? மீ என்றால் என்ன? மீ என்றால் மேலே. அரை அரை ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தருக. ஓகேவா? அரை அரை. ஃபஸ்ட்டு அரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதி. ஓகேவா? பாதி, அதாவது ஒன்றில் பாதி என்னது அரை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அரை. ரெண்டாவது அரை வந்து பார்த்தீங்கன்னா கன்னத்தில் சப்புன்னு அரை இருக்கு இல்லையா, ரைட்டா, அந்த அரை. ஸோ பாதி அரைதல் அப்படிங்கிறது. அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் என்ன? அதாவது நம்ம ஊர் சைடு வந்து அறுவடை திருநாள்னு சொல்லுவோம். ஆனால் இதுவே வந்து இந்த மத்திய பிரதேசம், குஜராத்து இந்த மாதிரி ஏரியாவில் ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் வந்து சொல்லுவாங்க. அப்போ இந்த அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் என்னன்னு கேட்குறாங்க. எது அப்படின்னா போகி அப்படிங்கிறது. ஏன்னா போகி அப்படிங்கிறது பொங்கலுக்கு முன்னால் வரது. அறுவடை திருநாளே பொங்கல்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஊரில் த பொங்கல்னு சொல்லுவோம். ஓகேவா? மகர சங்கராந்தி, லோரி, உத்தராயன் இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு ஸ்டேட்டில் சொல்கிறது. ஆனால் போகி அப்படிங்கிறது நார்மலாக அறுவடை திருநாளுக்கு சொல்ல மாட்டாங்க. பொருந்தா வினை மரபை கண்டறிக. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், முறுக்கு உண்டார், தண்ணீர் குடித்தார். இப்போ வந்து பாருங்கள், இதில் எது பொருந்தாத வினைமரபு? அம்பு எய்தார் கரெக்ட் தான், ஆடை நெய்தார் கரெக்டு தான், முறுக்கு உண்டாரில் முறுக்கு தின்றார் தான் வரணும். சரியா? அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து சரியான விடை. சரியான விடை மீன்ஸ் என்ன அப்படின்னா பொருந்தாத வினைமரபு. புனையினும் புல்லெனும் நட்பு. இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் தேர்வு செய்க. புனையினும் புல்லெனும் நட்பு, அதாவது இங்கே புல் அப்படிங்கிறது கீழான நட்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து என்ன கேட்குறாங்க? எதிர்ச்சொல் கேட்குறாங்க. ஸோ மேலான அப்படின்னு சொல்லி தான் வரும். புத்துயிரூட்டி பிரித்தெழுதுக. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ட்விஸ்டான கொஸ்டின். டக்குன்னு நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா புதுமை கூட்டல் உயிரூட்டின்னு தான் அடிப்போம். ஆனால் புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஆகாய தாமரை உவமை உணர்த்தும் பொருள் என்ன? ஆகாய தாமரை. ஆகாயத்தில் தாமரை இருக்குமா? கிடையாது, இல்லாத ஒன்று. எண்ணித் துணிக கருமம். இதில் கருமம் என்பதன் பொருள் என்ன? எண்ணி துணிக கருமம், அதாவது ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னால் நல்லா யோசிச்சுட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்போ இங்கே வந்து கருமம் அப்படிங்கிறத சொல் சொல்கிறாங்க அப்படின்னா செயலை வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக பொருத்தமான பொருள் தருக. வெறுக்கை, பாசவர், ஓசுனர், காருகர் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பாசவர் வெற்றிலை விற்போர் அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து இருக்கும், மற்ற எல்லாமே தப்பு. சரியா? ஓசுனர்னா எண்ணெய் விற்போருக்கு வந்து வரும். ஓகேவா? அப்போ வந்து பாருங்கள், பாசவர் வெற்றிலை விற்போர் அப்படிங்கிறது தான் கரெக்டு.
அடுத்து பொருத்தமில்லாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்துப்பாட்டு. இல்லை எது வந்து பொருத்தமில்லாதது? பத்து பாட்டு தான். ஏன் அப்படின்னா நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து எட்டு தொகையில் வந்து வரும். இந்த பத்து பாட்டு அப்படிங்கிறது தனி. சரியா? கல்வி அழகே அழகு, கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்று கூறும் நூல் எது? எந்த நூல் அப்படின்னா நாலடியார். பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினால், பழமொழி நானூறு. அதாவது பழமொழி நானூறில் உள்ள ஒரு பாடல் இது. பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினால் அப்படிங்கிறது. இதில் புகாவா புகாவா என்பதன் பொருள் என்ன? பொருள் என்ன அப்படின்னா உணவு. சரியா? உணவு. பாரியின் மடமகள் பான் பாணர்களுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது சாப்பாடில் தங்கத்தை போட்டு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பழமொழி நானூறில் வரும். சரியா? உணவு. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் வேறு பெயர் கண்டறிக. அறவுரை கோவை. சிறந்த பத்துன்னு கூட சொல்லுவாங்க. சரியா? சிறந்த பத்து அப்படிங்கிற தலைப்பில் பாடல் கூட இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. பொம்மல் என்பதன் பொருள் என்ன? பொம்மல் அப்படின்னா சோறு. அடுத்து பாடல் அறிந்து பொறுத்துக. காலை மாலை உலாவி நிதம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரியா? இது யார் எழுதுனது அப்படின்னா கவிமணி எழுதுனது. ஒரு அருமையான பாடல், ரொம்ப மோட்டிவேஷனான பாடலாக வந்து இருக்கும். ஓகேவா? அடுத்து படிக்கலைன்னா அந்த பாடலை நல்லா படிச்சுக்கோங்க. பட் நம்மளுக்கு சிலபஸ் வந்து இல்லை. ஓகேவா? அடுத்து மீதும் விரும்பேல், அதிகமாக வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வை பாட்டி சொல்லியிருப்பாங்க. திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா திருமூலர் சொல்லியிருப்பார். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். ஸோ நான்கு ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிறது தான் கரெக்டு. ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடைபெற்ற இடம் எது அப்படின்னா அரிக்கமேடு. பாளையம் என்ற ஊர் பெயரை வழங்கிய மன்னர்கள் யார்? இந்த பாளையக்காரர்கள் முறையை அறிமுகப்படுத்தினதே யார் தான் வருவா? நாயக்கர்கள் தான் வருவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் யார் வருவா? நாயக்கர்கள் வருவாங்க. வீரமாமுனிவர் தம் எழுத்துக்களின் சாரி தமிழ் எழுத்துக்களின் எந்த வடிவத்தை திருத்தி எழுத்துச் சீர்திருத்தம் மேற்கொண்டார்? தமிழ் எழுத்துக்களோட வரி வடிவத்தை திருத்திருப்பார். துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயர். துரைமாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். திராவிடர் என்ற சொல்லை இடை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர் யார்? திராவிடர் அப்படிங்கிற சொல்ல அல்லது திராவிடம் அப்படிங்கிற சொல்ல வச்சுக்கலாம். குமரிலப்பட்டர். பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீர் டேஷ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். குறைவானாலுமா, அழுக்கானாலுமா, உப்பா, வெந்நீரா? இந்த பழமொழி என்ன வரும் அப்படின்னா தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும் அப்படிங்கிறது.
தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை, இது எவ்வகை வாக்கியம்? இது வந்து ஒரு செய்தி தொடர். கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? கலங்காது எதிர்மறை வினையெச்சம். பிழை திருத்தி எழுதுக. இந்த நாலுல எது கரெக்டு? மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. சரியா? மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று அப்படிங்கிறது கரெக்டு. எருது டேஷ். எருது என்ன பண்ணும் அப்படின்னா எக்காலமிடும். அங்கை பிரித்து எழுதுக. அங்கை அகம் கூட்டல் கை. பிழை திருத்தி எழுதுக. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் வந்து எது கரெக்டு அப்படின்னா வலப்பக்கச் சுவரில் எழுதாதே அப்படிங்கிறது தான் கரெக்டு. வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எது? தேம்பாவணி. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் யார்? முத்துலட்சுமி அம்மையார். தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் டேஷ் என காணப்படுகிறது. மதுரை. தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. வாழ். இதில் வந்து உங்களுக்கு சின்ன குழப்பம் வந்து ஏற்படும் கண்டிப்பாக. வாழ்தல் வருமா வாழ்க்கை வருமா அப்படிங்கிறது. இதில் வந்து வாழ்தல் அப்படிங்கிறது வராது. இதில் வந்து எது வரும் அப்படின்னா வாழ்க்கை அப்படிங்கிறது தான் வந்து வரும். கொல்லாமை இலக்கண குறிப்பு தருக. எதிர்மறை தொழிற்பெயர். வெய்யோன் எனும் பொருள் தரும் சொல்லை தேர்வு செய்க. வெய்யோன் அப்படின்னா சூரியன் அப்படின்னு சொல்லி தெரியும். சரியா? ஸோ என்னென்ன வரும் அப்படின்னா பகலவன், பருதி, ஆதவன், ஞாயிறு. இந்த நாலுமே வந்து சூரியன் தான் குறிக்கும். பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் என பொருள்படும் ஒரு சொல்லை கண்டறிக. எல்லாத்துக்கும் ஒரே பொருள் வர மாதிரி. சொல்லுதல். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்வு செய்க. வான் வான். சரியா? அதாவது வானம் வானம் அப்படின்னு சொல்லுவாங்க. வானம் அப்படிங்கிறது அந்த மேகம்லாம் இருக்கும் இல்லையா, அது வானம். இந்த மூணு சொல்லி நான் வந்தால் வான வேடிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ கரெக்டான இது என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ, வானில் வானம் வெடித்தது அப்படிங்கிறது. மெர்ச்சன்ட் தமிழ்ச்சொல் தருக. மெர்ச்சன்ட் தமிழ்ச்சொல். மெர்ச்சன்ட்னா வணிகர். மிசைல் தமிழ்ச்சொல் தருக.
மிசைல்னா ஏவுகணை. பேட்டன்ட் தமிழ்ச்சொல் தருக. காப்புரிமை. அடுத்து சந்திப்பிழை நீக்கி எழுதுக. பாருங்கள், இதை நல்லா வந்து பாஸ் பண்ணி வந்து பாருங்கள். சரியா? ஸோ இதில் வந்து எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. மற்ற எல்லாமே வந்து தப்பாக இருக்கும். முருகு எனும் சொல்லோடு பொருந்தாததை கண்டறிக. முருகு முருகு அப்படிங்கிறத சொல்லோட பொருந்தாதது மலை மட்டும்தான். தேன், மனம், அழகு அப்படிங்கிறது அதை குறிக்கும். குற்றியலுகரத்தோடு பொருந்தாத சொல் எது? அது அப்படிங்கிறது. ஆறு, மாசு, பாகு அப்படிங்கிறது குற்றியலுகரத்தோடு பொருந்தும். சரியா? இந்த அது அப்படிங்கிறது நம்மளுக்கு முற்றியலுகரத்தில் வந்து வரும். சரியா? பொருந்தா சொல்லை கண்டறிக. அரசு, எய்து, மூழ்கு, மார்பு. அரசு அப்படிங்கிறது மற்ற மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடைத்தொடரில் வந்து வரும். ஓகேவா? அரசு அப்படிங்கிறது உயிர் தொடரில் வந்து இருக்குது. நல்கும் எதிர்ச்சொல் தருக. தராது. தரும் அப்படிங்கிறது பொருளாக வந்து வரும். தராது அப்படிங்கிறது நம்மளுக்கு எதிர்ச்சொல். அடுத்து பொருத்தமான இணைப்புச் சொல். நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை. டேஷ் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. இந்த இடத்துல டேஷ் இடத்துல எனவே வரணுமா, ஆகவே வரணுமா, அதனால் வரணுமா, ஏனெனில் வரணுமா? ஏனெனில் அப்படிங்கிறது கரெக்டு. தரம், தாரம். ஃபஸ்ட்டு தரம் அப்படிங்கிறது குவாலிட்டி. ஓகேவா? தாரம் அப்படிங்கிறது மனைவி. ஓகேவா? தகுதி, மனைவி. போனலாஜி தமிழ்ச்சொல் தருக. போனலாஜி தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னா ஒளியியல். பிளைன் தமிழ்ச்சொல் தருக. பிளைன் சமவெளி. கீழ்காணும் தொடரில் சரியாக அமைந்த தொடர் எது? இந்த ஒரு ஓர் அப்படிங்கிறது. ஓர் அலை அவனை தாக்கிற்று அப்படிங்கிறது. சரியாக அமைந்த தொடர் என்ன? ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது. அடுத்து பொறுத்துக. சமர். சமர் அப்படிங்கிறது போரை வந்து குறிக்கும். சரியா? சமர் போர். கழனி. கழனி அப்படின்னா வயலை வந்து குறிக்கும். மரம்னா வீரம். ஆழி அப்படின்னா கடல். ஸோ நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை கண்டுபிடிக்க. இதில் எது வந்து கரெக்டாக வந்து இருக்குது?
அவன் கவிஞன் அல்ல அல்ல அல்லன், நாலாவது தான் வந்து கரெக்டு. சரியா? ஸோ நாலாவது இங்கே ஆப்ஷன் சியில் வந்து வரும். ஓகேவா? இங்கே எது ஆப்ஷன் சி. ஆ டேஷ் மந்தையா திரளா நிறையா நிரலா? நிறை. வீரர் டேஷ் கூட்டப்பெயர். வீரர் டேஷ் வீரர் படை. பொருந்தா சொல் பொருந்தா இணையை கண்டுபிடிக்க. செய் வயல், தாள் முயற்சி, வரை மலை, மஞ்சு மலை. பாருங்க, செய்னா வயல் தான், தாள்னா முயற்சி தான், வரைனா உங்களுக்கு வந்து மலை தான். மலைனா இன்னொன்று வெர்புன்னு சொல்லுவாங்க, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மஞ்சு அப்படின்னா மேகத்தை வந்து குறிக்கும், ஆனால் இங்கே மலைன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான விடை, பொருந்தாத இணை. அடுத்து திணை. திணை ஃபஸ்ட்டு திணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் திணை வகை, கம்பு கேழ்வரகு இதெல்லாம் திணை வகை சொல்லுவோம். ரெண்டாவது திணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒழுக்கத்தை வந்து குறிக்கும். அடுத்து சரியான நிறுத்தற்குறி பாஸ் பண்ணி வந்து பாருங்கள், இதில் எது கரெக்டுன்னு பாருங்கள், நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் எது கரெக்டு அப்படின்னா ஆப்ஷன் பி தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமை ஆகும் அப்படிங்கிறது. அடுத்து பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. இதில் இந்த நாலுல எது பிறவினை வாக்கியம்? தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். கும்பகோணம் மருவு பெயர் என்ன? கும்பகோணத்துக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா குடந்தை அப்படின்னு சொல்லி வரும். பஸ் ஸ்டாண்ட் தமிழ்ச்சொல் தருக. பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிறுத்தம். கோல்டு பிஸ்கட் தமிழ்ச்சொல் தங்க கட்டி. தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் எது? மனோன்மணியம். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது? திருக்குறள். வழிப்பறி நிறை கவர்தல் ஆகியன எந்த திணைக்குரிய தொழில்கள்? வழிப்பறின்னு வந்துட்டாலே எதில் வரும் அப்படின்னா பாலையில் தான் வந்து வரும். தாராபாரதி எழுதாத நூல் எது? இருண்ட வீடு அப்படிங்கிறது. இந்த புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நூல் வெளிச்சங்கள் அவர் தான் எழுதியிருப்பார். அலை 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 பொருள். ஃபஸ்ட்டு அலை வந்து பார்த்திங்கன்னா கடல் அலை, ரெண்டாவது அலை வந்து பார்த்திங்கன்னா புற்று வந்து குறிக்கும், மூணாவது அலை வந்து அழைத்தல் அப்படிங்கிறது. சரியா? ஸோ கூப்பிடு அப்படின்னு தான் வரும். Option C correct. அடுத்து தவறான பொருத்தத்தை எழுதுக. பாருங்க, தாய் செய் உம்மை தொகைன்னு கொடுத்துட்டாங்க. இது கரெக்டா? தாயும் சேயும் வரணும். ஸோ உம்மை தொகை தான், இது கரெக்டாக இருக்குது. இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க? தவறான பொருத்தம் தான் கேட்குறாங்க. சரியா? முறுக்கு மீசை வந்தார் வேற்றுமை தொகை. ஆக்சுவலாக முறுக்கு மீசை வந்தார் அப்படிங்கிறது அன்மொழி தொகையில் வந்து வரும். சரியா? அப்போ இது வந்து தப்பாக இருக்குது. அடுத்து கரும்பு தின்றான் அன்மொழி தொகை, கரும்பை தின்றான் வேற்றுமை தொகை வந்து வரணும், அன்மொழி தொகைன்னு கொடுத்தா தப்பு. வெண்குடை பண்புத்தொகை, இது கரெக்டு. ஸோ ரெண்டாவதும் மூணாவதும் தப்பாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் என்ன அப்படின்னா ரெண்டு மூணு, ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது. அடுத்து, யாருக்கு மருந்து உண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர்? முன் உண்டது செரித்த பின் உண்பார்க்கு. தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் யார்? கிரேக்கர். அதாவது யவனர் அப்படின்னு சொல்லி யார் சொல்லுவாங்க அப்படின்னா கிரேக்கரையும் ரோமானியரும் தான் சொல்லுவாங்க. சரியா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு என்ன? கணியன் பூங்குன்றனார் சொன்னது. ஸோ இது எதுக்காகன்னா உலக பொதுமைக்காக வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு நூறு கேள்விகள் வந்து பார்த்துருப்போம். இன்றைக்கி கொஞ்சம் வேகமாக வந்து போன மாதிரி இருந்திருக்கும், பட் பரவாயில்ல. ஏன்னா ரொம்ப ஈஸியான கேள்விகளாக தானே இருக்குது. அதனால் வந்து ரொம்ப எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கல. அடுத்தடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான கேள்விகள் வந்து கொண்டு வரேன். ஸோ அதில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா டெஸ்ட் வந்து போட்டு பாருங்கள். ஓகே, நம்ம நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.